ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு குரு பெயர்ச்சியோட சிறப்பு பார்வை வரிசையில மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுவரைக்கும் மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருந்த குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி, இந்த வருடம் இந்த மாதம் பதினான்காம் தேதி பெயர்ச்சி அடைந்து மிதுன ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். ராசியிலேயே குரு வந்து அமர்கிற போது உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே உயர்வடையும். உங்களுடைய கௌரவம் உயரும், உங்களுடைய அந்தஸ்து உயரும், உங்களுடைய மதிப்பு உயரும். அதாவது ராசியிலேயே குரு வந்து அமர்கிற போது இதுவரைக்கும் இல்லாத உங்களுடைய கௌரவம் இப்போது அதிகரிக்கும். அதுல எந்த சிக்கலும் இல்லை. பெயர், புகழ், கௌரவம், மரியாதை, அந்தஸ்துக்கு ஒரு குறையும் இருக்காது. ராசியிலே வந்து குரு அமர்கிற போது உங்களுடைய அந்தஸ்து உயர்வடையும், உங்களுடைய நன்மதிப்பு உயர்வடையும். ஆனா இந்த இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. ராசியிலேயே ஜென்ம குருவாக வந்து குரு அமர்கிற போது உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் இருக்கும், கடினமாக உழைக்க வேண்டி வரும். மற்றபடி பெயர் புகழுக்கோ வருமானத்திற்கோ எந்த சிக்கலும் இருக்காது. ராசியிலே வந்து அமர்கிற குரு தன்னுடைய சிறப்பு பார்வைகளால அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் போன்ற மூன்று இடங்களை பார்ப்பார். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிற போது காதல் கைகூடி வரும். அதாவது உங்களுடைய காதலை உங்களுடைய காதலனோ காதலியோ ஏற்றுக்கொள்வார்கள். ஐந்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது உங்களுடைய காதல் சக்சஸ் ஆகும், காதல் கைகூடும். அது மட்டும் இல்ல, அதிர்ஷ்ட பாவகத்தை குரு பார்க்கிற போது நல்ல அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். இயல்பாகவே நல்ல அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். புத்தியிலே தெளிவு பிறக்கும், புத்தி கூர்மை ஏற்படும். அது மட்டும் இல்ல, அஞ்சாம் இடம் என்றது புத்திர புத்திர பாவகம், புத்திரஸ்தானம். அஞ்சாம் இடத்தை குருவே பார்க்கறதுனால இதுவரைக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு நல்லபடியாக குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முதல் குழந்தையாக இருந்தால் பெரும்பாலும் பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இருக்கிறது. இரண்டாம் குழந்தையாக இருந்தால் நிச்சயமாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதெல்லாமே பொதுவான விதிதான். அவரவர் ஜாதகம்தான் துல்லியமாக தீர்மானிக்கும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிற போது அது முதல் குழந்தையாக இருந்தால் பெண் குழந்தையாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மகாலட்சுமியே குழந்தையாக வந்து பிறப்பதற்கான வாய்ப்பு துல்லியமாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அஞ்சாம் இடம் என்றது உங்களோட பூர்வ புண்ணியம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிற போது உயர் கல்வியில் நீங்கள் சிறப்படைய முடியும். உயர்கல்வி கற்பதற்காக வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே சென்று உயர்கல்வி கற்க முடியும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடம் என்றது உங்களோட களத்திரஸ்தானம். நண்பர்கள், வாழ்க்கை துணை, தொழில் பங்குதாரர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், புதிதாக நீங்கள் சந்திக்கக்கூடிய உறவுகளிடம் அற்புதமான உறவு மேம்படும். ஏழாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது திருமணம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும். திருமணத்துல தடை தாமதங்கள் விலகும். அற்புதமான இந்த ஏழாம் இடத்து குருவின் பார்வை வெளிவட்டார பழக்க வழக்க வழக்கங்களை உங்களுக்கு விரிவடைய செய்து உங்களுடைய நெட்வொர்க் நெட்வொர்க் எல்லாமே விரிவடையும்.
வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். உங்களுடைய சந்திப்புகள் புதிய மனிதர்கள் மூலம் ஏற்படுகிற போது அவர்களால நன்மைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அதிகரிக்கும். அற்புதமான பார்வை, குருவின் பார்வை அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கும் விழுகிறது. ஒன்பதாம் இடம் என்றது உங்களுடைய பாக்கியஸ்தானம். தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் விலகி பூர்வீக சொத்து உங்கள் கைகளுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, புதிய நிலையான சொத்துக்களை வாங்க முடியும். ஒன்பதாம் இடமும் அஞ்சாம் இடமும் குருவின் பார்வையில் இருக்கிற போது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில வெளிநாடு செல்வதற்கான அடிப்படை அம்சங்கள் இருந்தால் இப்போது தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக, கல்வி விஷயமாக, ஒரு உல்லாச பயணமாக கூட, அதாவது உத்தியோக விஷயமாக கூட நல்லபடியாக வெளிநாடு செல்ல முடியும். வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்பதற்கு, வெளிநாடு சென்று வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளிநாடு சென்று வருவதற்கு இந்த குருவின் பார்வை சிறப்பாக செயல்படும். அது மட்டும் இல்ல, அஞ்சு அதாவது ஒன்பதாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்கிற போது அரசு அரசு வழி நன்மைகள் ஏற்படும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல அரசாங்க வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான பொற்காலம், உண்மையிலே பொற்காலம். அரசியல்வாதிகளுக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். எப்போது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணங்கள் எல்லாம் வலுவடைகிறதோ அப்போது அந்த மனிதனுக்கு இயல்பாகவே அத்தனை நற்பலன்களும் அத்தனை பாக்கியங்களும் கிடைக்கும். கவலைப்படுவதற்கு உண்மையில மிதுன ராசிக்காரர்களுக்கு எதுவும் இல்லை. ஆனா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா, பன்னெண்டாம் இடத்துல விரய குருவாக இருந்த போது வேறு வழி இல்லாமல் செலவு செய்திருப்பீர்கள். இப்போது ஜென்மத்திலேயே ராசியிலேயே குரு இருந்து ராசியை புனிதப்படுத்துகிற போது உங்கள் வீட்டிலும் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் சுற்றுச்சூழலிலும் இருக்கிற நல்ல காரியங்களுக்கெல்லாம் நீங்களே முன்னின்று தான தர்மம் செய்வீர்கள். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதாவது ஒரு கா அதாவது குழந்தை கிடைப்பது, காது குத்துவது, திருமணம் நிகழ்வது, சம்பந்த கலப்பு, அறுபதாம் கல்யாணம், ஊரிலே கும்பாபிஷேகம், அன்னதானம் கொடுப்பது, ஆலய திருப்பணிகள் செய்வது வந்து நல்ல காரியங்களுக்காக நீங்களே மனம் உவந்து சந்தோஷமாக செலவு செய்வதாக இருக்கும். அஹ் அது மட்டும் இல்ல, அதாவது மிதுன ராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறையோடு இருந்து கொள்ள வேண்டும். ஜென்மத்தில குரு வந்து அமர்கிற போது உடல் ஆரோக்கியத்தில அக்கறை தேவை. சற்று அலைச்சல் அதிகரிக்கும், ஆஹ் கடினமாக உழைக்க வேண்டி வரும். இடைவெளி இல்லாமல் அலைச்சலுடன் கூடிய உழைப்பு உழைப்பு இருக்கும். கடினமாக உழைக்க வேண்டி வரும். வருமானத்திற்கோ உங்களுடைய பெயர் புகழுக்கோ பூர்வீகத்துக்கோ அதே நேரத்துல உங்களுடைய சொத்து பத்துகளுக்கோ எந்த குறையும் இருக்க போறதில்லை. எல்லா நன்மைகளும் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றியாகும். ஆனா ஜென்மத்துல குரு இருக்கிற போது உடல் அளவில நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டி வரும், சற்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த குரு பெயர்ச்சியில நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்னன்னு சொன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானை கால்நடையாக புனித யாத்திரையாக சென்று வணங்கிவிட்டு வருவது அற்புதமான பரிகாரம். அவ்வளவு தூரம் நடந்து செல்ல முடியாதவர்கள் திருச்செந்தூர் வரைக்கும் ஒரு வாகனத்துல பயணித்து விட்டு திருச்செந்தூர்ல இறங்கி கோயில் வரைக்கும் ஒரு மூன்று கிலோமீட்டர் என்றாலும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டராவது நடந்து போய் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு வருவது அற்புதமான பலன்களை கொண்டு வரும். திருச்செந்தூர் முருகப்பெருமான், அத்திருச்செந்தூர் வந்து ஒரு குருஸ்தலம்.
குரு பிரகஸ்ப பிரகஸ்பதியை போலவே அவர் செயல்படக்கூடியவர் திருச்செந்தூர் முருகப்பெருமான். சரிதானே? திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பரிகாரம். திருச்செந்தூர் செல்ல முடியாதவர்கள் இந்தியாவில் இல்லாமல் இங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வழிபட்டு விட்டு வாருங்கள். நீங்கள் இருந்த இடத்திலேயே கண்களை மூடி முதுகு தண்டை நேராக வைத்து கண்களை மூடி திருச்செந்தூர் முருகப்பெருமானை தியானம் செய்யலாம். அப்போதும் அவன் குருவாகவே செயல்பட்டு உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் தருவான். அதாவது ஆஹ் அதாவது ராசியிலேயே ஜென்ம குருவாக இருந்து சற்று அலைச்சலை தர இந்த குரு கடமைப்பட்டவர் என்பதால் சில பரிகாரங்களை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது இந்த பரிகாரம் பரிகாரங்கள் எல்லாமே நற்பலன்களை தரக்கூடியது. அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல எந்த காரணத்தை கொண்டும் அசைவம் எடுக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அசைவம் தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். வீட்டிலே பசுனை தீபம் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில சுத்தமான பசுனை கொண்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்ற வேண்டும் வெள்ளிக்கிழமையிலையும் ஆஹ் செவ்வாய்க்கிழமையிலையும். அது மட்டும் இல்ல, வயதான முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், முடியாதவர்கள், வறுமையில் இருப்பவர்கள், கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவர்களிடம் நீங்கள் அன்போடும் கருணையோடும் நடந்து கொள்ள வேண்டும். என்னன்னு சொன்னா, பத்தாம் இடத்துல நிற்கிற இந்த சனி, அதாவது சனி பெயர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ்ந்தது. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். ஏற்கனவே ஜென்மத்திலேயே குரு இருக்கிறார். ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் மதிய வேளை உணவு அருந்துகிற போது ஒரு புடி எடுத்து காகத்துக்கு வைத்து விட்டு சாப்பிடுங்கள். இது போன்ற பரிகாரங்களை எல்லாம் கடைபிடிங்கள். வாழ்க்கையில் தோல்வி என்பதே இல்லை. இந்த குரு பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார், ஆஹ் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஆஹ் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை, ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ராசியிலிருந்து ராசியை புனிதப்படுத்துகிறார். அப்படி ஒன்றும் கெடு பலன்களாக இல்லை. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்ல சிறப்பு பலனாக இந்த பலன்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. Yogi Madan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். நமஸ்காரம்.